ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து பழமொழி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, அந்த பழமொழி தான் பார்க்க போகிறோம். அதுக்கான விளக்கங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா, இந்த பழமொழி வந்து மகாபாரதத்தை வந்து உதாரணமாக சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து மகாபாரதத்தில் வந்து பஞ்ச பாண்டவர்களும் கௌரவர்களும் வந்து போரிடுறாங்க. போர் நடக்கும் பொழுது அப்போது வந்து அதாவது கர்ணருடைய அம்மா சொல்கிறாங்க, குந்தி தேவி, நீ வந்து பஞ்சபாண்டவர்கள்கிட்டேயும் அவருக்கு உதவியாக இருக்கிற கிருஷ்ணர்கிட்டேயும் நீ போயிட்டு ஒன்று சேர்ந்துடு அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்துறாங்க. அதுக்கு வந்து கர்ணர் சொல்கிறாரு, நான் வந்து பஞ்சபாண்டவர்கள்கிட்டேயும் கிருஷ்ணர்கிட்டேயும் கொண்ட 6 பேர் கூட இருந்தாலும் சரி, 100 பேர் கொண்ட கௌரவர்கள்கிட்ட இருந்தாலும் சரி, எனக்கு சாவு என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று, அதாவது மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று அப்படின்னு சொல்கிறாரு. அதான் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நான் வந்து செஞ்சோற்று கடன் தீர்க்கறதுக்காக நான் வந்து கௌரவர்கள்கிட்ட இருந்துகிட்டே நான் வந்து செத்து போகிறேன், சாகிறேன் அப்படின்ற மாதிரி கர்ணர் வந்து சொல்கிறாரு. அதுக்கான விளக்கம் தான் இது, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.